நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ள இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. இதற்கமைய டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 15 ரூபாவினாலும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 25 ரூபாவினாலும் அதிகரிக்கப்படவுள்ளது. இதன்படி தற்போது 415 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் ஒரு லீட்டர் டீசல் நள்ளிரவு முதல் 430 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது. அத்துடன் தற்போது 340 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் ஒரு லீட்டர் மண்ணெண்ணெய் நள்ளிரவு முதல் 365 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரான ரா சம்பந்தனிற்கு ஜனநாயக பொன் விருது வழங்கப்பட்டுள்ளமைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், போஷகர் சிவராஜா, பிரதி தலைவி அனுஷியா சிவராஜா, சிரேஷ்ட சட்ட ஆலோசகர் மாரிமுத்து ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். ரா சம்பந்தன் ஆற்றிய சேவைக்காக இவ்விருது பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கிடைத்திருக்க வேண்டியது என்றும் இவ்விருதானது தங்களுடைய அளப்பரிய சேவையை எடுத்துக் காட்டுகின்றது எனவும் இவ்விருது கிடைத்தமைக்கு முழு மலையக மக்கள் சார்பாகவும் வாழ்த்து தெரிவிப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. உச்சபட்ச சில்லறை விலையை விடவும் அதிக விலைக்கு முட்டையை விற்பனை செய்த ஹங்வெல பகுதியில் உள்ள சிறப்பு அங்காடி ஒன்றிற்கு 10,20,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அவிசாவளை பிரதான நீதவான் JVP Samarasinghe இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முட்டையை அதிக விலைக்கு விற்பனை செய்தமை மற்றும் குறிப்பிடப்பட்டுள்ள விலையை விடவும் அதிக விலைக்கு விற்பனை செய்தமை முதலான விடயங்களின் அடிப்படையில் குறித்த சிறப்பு அங்காடிக்கு எதிராக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த அபராதமானது இதுவரையில் அதிக விலைக்கு முட்டையை விற்பனை செய்தவர்களுக்கு எதிராக விதிக்கப்பட்ட அதிகூடிய தொகையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்புஸ்கந்தை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரிப்பு செய்வதற்காக இறக்குமதி செய்யப்பட்டு இறக்கப்படாமல் உள்ள மசகு எண்ணெய் தாங்கி கப்பல் கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் நங்கூரமிடப்பட்டு இன்றுடன் 53 நாட்களை பூர்த்தி செய்துள்ளதாக பெட்ரோலிய தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. சப்புஸ்கந்தை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இந்த வருடத்தில் 53 வருடங்களை பூர்த்தி செய்துள்ளதாகவும் அதே 53 வருட காலப்பகுதியில் மசகு எண்ணெய் கப்பல் எண்ணெய் தரையிறக்கப்படாமல் இருப்பது இதுவே முதல் சந்தர்ப்பம் எனவும் பெட்ரோலிய தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த கப்பலுக்கான தாமத கட்டணமாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 79 லட்சம் டாலர்களுக்கு மேல் அதிக அளவில் பணமாக செலுத்த வேண்டியுள்ளதாகவும் பெட்ரோலிய தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. சர்வதேச நாணய நிதியம் பங்களாதேசுடன் 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கான பணியாளர் மட்ட ஒப்பந்தத்தை எட்டியுள்ளது. இது 42 மாத காலத்திற்கு கடனை பெறுவதற்கான ஒப்பந்தம் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. விரிவாக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஆகியவற்றின் கீழ் சுமார் 3.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் மீள்தன்மை மற்றும் நிலைத்தன்மை வசதியின் கீழ் சுமார் 1.3 பில்லியன் அமெரிக்க டாலர்களும் வழங்கப்படவுள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து இந்த வருடத்திற்கான பணியாளர் மட்ட ஒப்பந்தத்தை எட்டிய மூன்றாவது தெற்காசிய நாடாக பங்களாதேஷ் உள்ளது. முன்னதாக இலங்கையும் பாகிஸ்தானும் சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து நிதி வசதிகளை பெறுவதற்கு இதேபோன்ற ஊழியர் மட்ட ஒப்பந்தங்களை எட்டியுள்ளன. உலக பொருளாதார நெருக்கடியின் தாக்கம் தனது பொருளாதாரத்தையும் ஓரளவு பாதித்துள்ளதாக பங்களாதேஷ் நிதியமைச்சர் முஸ்தபா கமால் அறிக்கை ஒன்றினை தெரிவித்துள்ளார். தேசிய பேரவையால் அமைக்கப்பட்ட பொருளாதார ஸ்திரத்தன்மை குறித்து குறுகிய மற்றும் நடுத்தர கால நிகழ்ச்சி திட்டங்களை அடையாளம் காண்பதற்காக உபகுழுவின் முதலாவது அறிக்கை அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் பாட்லி சம்பிக்க ரணவக்கவினால் தேசிய பேரவையில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. அத்துடன் குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்டகால கொள்கை தயாரிப்புகளுக்கான முன்னுரிமைகளை அடையாளம் காண்பதற்கான உபகுழுவின் முன்னேற்றம் குறித்து சுருக்கமான அறிக்கை அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவினால் முன்வைக்கப்பட்டது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்களின் பங்கேற்புடன் நேற்று தேசிய பேரவை கூடிய போதே இந்த அறிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. பொருளாதார ஸ்திரத்தன்மை தொடர்பான குறுகிய மற்றும் நடுத்தர கால நிகழ்ச்சி திட்டங்களை அடையாளம் காண்பதற்கான உபகுழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் பாட்லி சம்பிக்க ரணவக்க இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் 9 துறைகள் தொடர்பில் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் தொழிற்சார் மட்ட நிபுணத்துவம் பெற்றவர்கள் உபகுழு முன்னிலையில் அழைக்கப்பட்டு நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களை அடிப்படையாக கொண்டே இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது என்றார். அத்துடன் இந்த குழுவின் முழுமையான அறிக்கையை டிசம்பர் மாதம் கையளிக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான தேசிய கொள்கையை உருவாக்க சம்பந்தப்பட்ட சகல நிறுவனங்களின் பிரதிநிதிகளையும் உள்ளடக்கிய உபகுழு ஒன்றை அமைப்பதற்கு தேசிய கொள்கைகளை தயாரிப்பது தொடர்பான தேசிய பேரவையின் உபகுழு தீர்மானிக்கப்பட்டது. குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்டகால கொள்கை தயாரிப்புக்கான முன்னுரிமைகளை அடையாளம் காண்பதற்கான தேசிய பேரவையின் உபகுழு அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் நேற்று முன்தினம் கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. கமத்தொழில் மற்றும் கடற்தொழில் அமைச்சு, அந்த அமைச்சுக்களின் கீழ் உள்ள ஏனைய நிறுவனங்களின் அதிகாரிகள் இக்கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் உணவு பாதுகாப்பு தொடர்பான இலக்கை அடைவதற்கு காணப்படும் தடைகள் மற்றும் கொள்கைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மாற்றங்கள் குறித்த அடிப்படை முன்மொழிவுகள் பற்றி இங்கு கலந்துரையாடப்பட்டது. புதிதாக நியமனம் பெற்றுள்ள இலங்கைக்கான 7 தூதுவர்களும் ஒரு உயர்ஸ்தானிகரும் நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமது நற்சான்றிதழ்களை கையளித்தனர். அண்மையில் புதிதாக பதவியேற்றுக் கொண்ட இலங்கைக்கான மெக்சிகோ தூதுவர், இலங்கைக்கான பூட்டான் தூதுவர், இலங்கைக்கான பரகுவே தூதுவர், இலங்கைக்கான லக்சம்பர்க் தூதுவர், இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர், இலங்கைக்கான ஓமான் தூதுவர், இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் மற்றும் இலங்கைக்கான கானாவின் உயர்ஸ்தானிகர் ஆகியோரே நேற்று ஜனாதிபதியை சந்தித்து தமது நற்சான்றிதழ்களை கையளித்தனர்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்பும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு விசேட ஊக்குவிப்பு தொகையொன்றை வழங்க இலங்கை மத்திய வங்கி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி தனியொரு பணப்பரிமாற்றத்தில் 20,000 ரூபாவிற்கு சமனான அல்லது அதற்கு மேற்பட்ட வெளிநாட்டு நாணயங்களை அனுப்பும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் ஊக்குவிப்பு தொகை வழங்கப்படும். உரிமம் பெற்ற வங்கிகள் அல்லது வெளிநாட்டு பணத்தை பெற்றுக்கொள்ளும் முகவர்களிடம் இருந்து குறித்த பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பயனாளர்களின் பரிமாற்றல் செலவு மீளளிப்பாக இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படவுள்ளதாக மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது. இந்த வார இறுதி நாட்களான இன்று மற்றும் நாளை மின்வெட்டு நேர அட்டவணையை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி இன்று மற்றும் நாளைய தினங்களுக்கு ஒரு மணித்தியாலம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதேவேளை 14ஆம் தேதி திங்கட்கிழமை 2 மணித்தியாலங்களும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனவாதத்தின் ஊடாக அரசியலுக்கு பிரவேசிக்க முயற்சிக்கும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக பத்தேகம சமித்த தேரர் செயற்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச மற்றும் அவர் தலைமையிலான பொதுஜன பெரமுன அரசாங்கத்தை தோற்றுவித்தமைக்கான இறுதிக்கட்டத்தில் மனவேதனை அடைந்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற காலம் சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அனுதாப பிரேரணையின் போது உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். காலம் சென்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பத்தேகம சமிந்த தேரர் மீது நாட்டு மக்களுக்கு நன்மதிப்பு காணப்பட்டது. கௌரவமான மதகுருவாகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றிய பத்தேகம சமிந்த தேரர் அனைத்து இன மக்களின் பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முன்னின்று செயற்பட்டார். இவ்வருட வரவு செலவு திட்டத்தின் மூலம் சிகரெட் வரியை குறைந்தது 20 ரூபாவினால் அதிகரிப்பது நாட்டின் வருமானத்தை பெருக்கும் விஞ்ஞான வரி கொள்கையை ஏற்படுத்துவோம் என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் புபுது சுமண சேகர தெரிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் முறையான முறையில் சிகரெட்டிற்கான வரியை அதிகரிக்காததன் காரணமாக 84% பங்கு உரிமை கொண்ட பிரிட்டிஷ் அமெரிக்கன் புகையிலை கம்பெனிக்கு சொந்தமான இலங்கை புகையிலை நிறுவனம் எனப்படும் பன்னாட்டு நிறுவனம் சிகரெட்டிற்கான விலையை உயர்த்தியதன் மூலம் இலங்கை அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்க வேண்டிய ரூபா 100 பில்லியன்களை இழந்துள்ளது. சிகரெட் விலையை உயர்த்தியதன் மூலம் நாட்டிற்கு சேர வேண்டிய வரிப்பணம் பிரிட்டிஷ் அமெரிக்க புகையிலை நிறுவனத்தின் லாபமாக மாறியது. இவ்வாறு வெளிநாட்டு நிறுவனங்கள் லாபம் பெறுவதன் மூலம் உள்நாட்டு பணம் சுரண்டி அடிக்கப்படுகிறது. தற்போது இலங்கை ஒரு முக்கிய பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. மேலும் நாட்டின் நீண்டகால நிதி பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கத்தின் அவசர, கடினமான ஆனால் அவசியமான கொள்கை தீர்வுகள் இருந்த போதிலும் புகையிலை வரிகள் போதுமான அளவு அதிகரிக்கப்படாதது ஆச்சரியமாக இருக்கின்றது. மாத்தறை மாவட்ட எல்லைக்குள் மேலதிக தானிய உணவுப் பொருட்களான சுபோச, லக்போஷ மற்றும் நானா போஷ ஆகியவற்றின் விற்பனை மற்றும் விநியோகத்தை தடை செய்து மாத்தறை மேலதிக நீதவான் திரு சமன் DK பரண லியனகே தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். சுபோச தயாரிக்கும் தனியார் நிறுவனங்களுக்கு இடையே இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 98(1) மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 104 படி சம்பந்தப்பட்ட தயாரிப்புகள் விற்பனைகள் உடனடியாக தடை செய்யப்பட்டு தற்போது சந்தையில் உள்ள பொருட்களின் இருப்புகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். மேலும் அந்த பொருட்கள் கடையில் வெளியிட தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.